இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Tun Mahathir மீது குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும், ஆர்சிஐ பரிந்துரை. பாத்துபூத்தே விவகாரம் தொடர்பில் முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் முகமது மீது குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அதன் அரசு விசாரணை குழு பரிந்துரைத்துள்ளது. மகாதீருக்கு எதிராக குற்றவியல் விசாரணையை நடத்த வழிவகுக்கும் விதமாக அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு விசாரணை குழு செயலாளருக்கு அதன் தலைவர் உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக கடந்த ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி பாத்துபூத்தே அரசு விசாரணை குழுவின் தலைவர் முகமது ராவுஸ் ஷெரீப் மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமிடம் சமர்ப்பித்துள்ளார். விசாரணை குழுவின் அறிக்கையின் நகலை இன்று நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களுக்கு விநியோகிக்கப்பட்டதாக பொதுப்பணித்துறை துணை அமைச்சர் டத்தோ அகமது மஸ்லான் தெரிவித்தார். வரலாறு கண்டிராத மோசமான அரசாங்கமாக மடானி அரசு திகழ்கிறது, ராமசாமி குற்றச்சாட்டு. மலேசிய வரலாற்றில் தேசிய முன்னணி பெரிக்கத்தான் நேஷனலை விட மடானி அரசாங்கம் மிகவும் மோசமானது என பினாங்கின் முன்னாள் துணை முதல்வர் பேராசிரியர் பி ராமசாமி சாடியுள்ளார். இந்தோனேஷியாவில் விருது பெற நேற்று விமான நிலையத்திற்கு சென்ற அவரை குடிநுழைவுத்துறை தடுத்து நிறுத்தியது. அவர் மீது எஸ் பி ஆர் எம் விசாரணை நடத்தி வருவதால் வெளிநாட்டிற்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஸ் பி ஆர் எம்மின் விசாரணை பட்டியலில் தாம் இருப்பதாக யாரும் முன்கூட்டியே தெரிவிக்காத பட்சத்தில் ராமசாமி சினமடைந்தார். இது தொடர்பில் இன்று பினாங்கு ஜார்ஜ் டவுனில் உள்ள எஸ் பி ஆர் எம் அலுவலகத்திற்கு அவர் நேரடியாக சென்றுள்ளார். எந்த அடிப்படையில் தம் மீது விசாரணை நடத்தப்படுகிறது என்ற விவரங்களை கேட்டறிந்ததாக செய்தியாளர்களிடம் பேசிய ராமசாமி கூறினார். முன்னதாக பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் தொடர்பான முழு தணிக்கை அறிக்கையை அதன் நடப்பு தலைவர் ஆர் எஸ் என் ராயர் எஸ் பி ஆர் எம்மிடம் சமர்ப்பித்துள்ளதாக நம்பப்படுகிறது. இதுகுறித்து எஸ் பி ஆர் எம் விசாரணையை தொடங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே ராமசாமி வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதற்கிடையில் அதிகாரம் இருந்தபோது கேள்வி கேட்கும் பாமர மக்களின் குரல் வளையை நெரிக்கும் அளவிற்கு குடைச்சல் கொடுத்ததன் கர்ம வினைதான் தற்போது திருப்பி அளிக்கிறது என்ற கருத்தும் நிலவி வருகிறது. இங்கு காரண காரியங்கள் இன்றி எதுவும் நிகழ்வதில்லை. இதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சி இருக்கும்போது ஆடிய ஆட்டத்தின் விளைவு இன்று ஆட்சி இல்லாத போது அனுபவிக்க மனம் இடமளிக்காததை சம்பந்தப்பட்டவர்களின் புலம்பல் மூலமாக தெளிவாக தெரிகிறது.
வணக்கம், முருகேஷ் பேசுகிறேன் பினாங்லேருந்து. பினாங் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எனக்கு கால் வந்து என்னோட ஒரு ஃபோனை வந்து எடுத்துக்க சொன்னாங்க. ஏன்னா பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரியும், நாடறிஞ்ச விஷயம். என்னோட ஒரு பத்தொம்போது ஃபோனு போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்குது. ஏன்னா எல்லாம் கேஸ், ஏன்னா இந்த மாதிரி வீடியோ செய்கிறது, என்னோடய போராட்டம்லாம் உங்களுக்கு தெரியும். முன்னாள் பினாங்கு மாநிலத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னே முன்னால் இருந்த இந்திய சமுதாய அரசியல் தலைவர்களுக்குள்ளாம் எவ்வளோ போராட்டம் நடந்தப்ப ஓடி ஓடி ஒன்று ரிப்போர்ட் பண்ணிடுவானுங்க, இல்லை லாயர் நோட்டீஸ் அனுப்புவானுங்க. அப்போ இந்த மாதிரி ரிப்போர்ட் பண்ணிட்டா எந்த ஃபோன்லேருந்து வீடியோ செஞ்சோமோ அந்த ஃபோன் வந்து ரம்பாஸ் பண்ணி வச்சு கேஸு முடிஞ்சு கேஸ் நம்ம பக்கம் சாதகமாக இருந்துச்சுன்னா கேஸ் நம்ம தெளிச்சோமா அந்த ஃபோன் நம்மளுக்கு திரும்பி வரும். இந்த கேஸில் நம்ம தான் வந்து தப்பாகி குற்றம் சாட்டப்பட்டோமா அந்த ஃபோன் வந்து நம்மளுக்கு வராது, அது வந்து ரம்பாஸாகவே ஆயிரும். என்னை கூப்பிட்டு இந்த ஃபோனை கொடுத்துட்டாங்க, ஒரு ஃபோனை. அப்போ வந்து இந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட் வந்து இந்த பதினேழாம் தேதி வரப்போகுது, டிசம்பர் பதினேழு. ஆனால் அதுக்கு முன்னே ஃபோனை கொடுத்துட்டாங்க. பார்ப்போமே பதினேழாம் தேதி பார்ப்போமே. இருபத்தி ஒன்றாந்தேதி பத்தாம் மாதம் ஒரு கேஸ் தெளிச்சிட்டேன். அதே இந்த தலைவருங்க கூட தான், வேற யாரும் இல்லை. இன்னைக்கு பினாங்கு ஏர்போர்ட்டில் தடை விதி கட்டுப்பாடு போட்டானுங்களே வெளிநாட்டுக்கு போக முடியாமல். ஆ அந்த டீம் கூட தான், அந்த டீம் கேஸ் தான், அந்த தலைவர் கேஸ் தான். அந்த தலைவர் கேஸ் கூட வந்து அவ்வளோ கேஸ் இருக்குது எனக்கு கோர்ட்டில். எவ்வளோ கேஸ் அறவே செல்லில், அதில் ஃபியூ கேஸ் ஓடுது. அதில் இருபத்தி ஒன்றாந்தேதி பத்தாம் மாதம் வந்து ஒரு கேஸு, அவனுங்க என்ன கேஸை போட்டு, நான் போய் அவனையும் ரிப்போர்ட் பண்ண மாட்டேன், கேஸ் போட மாட்டான். அவங்களே என்ன ரிப்போர்ட் பண்ணி அவங்களே லாயர் நோட்டீஸ் அனுப்பி அவங்களே என்ன கேஸ் போட்டு கடைசியாக ஜட்ஜ்மெண்ட் எப்படி வந்துச்சுன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி பத்தாம் மாதத்தோட ரெண்டு மாதத்துக்கு முன்னே எனக்கு காசோட டேமேஜ் எனக்கு கட்டணும்னு தீர்ப்பு வந்திருக்கு. பாருங்கள், எவனோ கேஸ் போட்டு கடைசியாக தீர்ப்பு எனக்கு வருது, என் பக்கம் சாதகமாக வருது. ஏன்னா என்கிட்ட உண்மை இருந்துச்சு, என்ன மாதிரி போராட்டம்னு இருந்துச்சு. ஏன்னா எல்லாம் தாக்கு பிடிக்கணும், இவனுக்கு பயந்துட்டு பின்லாம் வாங்கினோமா முடியாது, தாக்கு பிடிக்கணும். கடைசியெல்லாம் தாக்கு பிடிச்சேன். ஒரு கேஸ் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. இதெல்லாம் பொதுமக்களுக்கு நான் கண்டிப்பாக அறிவிப்பேன். இந்த ரெண்டாவது கேஸ் கூட தான் காத்திருக்கேன், வந்தோட கண்டிப்பாக அறிவிப்பேன். ஏன்னா எனக்காக எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணீங்க, மோரல் சப்போர்ட் பண்ணீங்க, எவ்வளோ பேர் எனக்காக ப்ரே பண்ணியிருப்பீங்க. ஏன்னா என்னோடய போராட்டத்தோட உண்மை தெரியும், அதனால் எவ்வளோ பேர் ப்ரே பண்ணியிருப்பீங்க. அப்படி எப்படி இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்கள்கிட்ட சொல்லாமல் இருப்பேன், சொல்லுவேன் தான்.
எழுபது விழுக்காடு நிதியை எல்பிஎஸ்ஸிற்கு வழங்க வேண்டுமா? சிலாங்கூர் அரசின் அறிவிப்பால் சர்ச்சை. சிலாங்கூர் மாநில அரசாங்கம் தமிழ் பள்ளிகளுக்கு வழங்கும் நிதியில் இருந்து எழுபது விழுக்காட்டினை எல்பிஎஸ் எனப்படும் மேலாளர் வாரியத்திற்கு வழங்க வேண்டும் என்ற நிபந்தனையை மாநில அரசு விதித்துள்ளது. நூறு விழுக்காடு நிதியில் எழுபது விழுக்காடு எல்பிஎஸ் வங்கி கணக்கில் சேர்க்கப்பட வேண்டும். மீதமுள்ள முப்பது விழுக்காட்டு நிதி பிஐபிஜி எனப்படும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் வங்கிக் கணக்கில் சேர்க்க வேண்டும் என மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த முப்பது விழுக்காடு நிதி ஸ்டெம், டுவெட் மற்றும் பிஐபிஜி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு பெற்றோர் ஆசிரியர் சங்கங்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. எல்பிஎஸ் என்பது கட்டடம் மற்றும் நில நிர்வகிப்பிற்காக தொடங்கப்பட்ட ஒரு பிரிவாகும். அந்த பிரிவிற்கு எதற்கு எழுபது விழுக்காட்டு நிதி வழங்கப்பட வேண்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
மாநில அரசு தமிழ் பள்ளிகளுக்கு கோடிக்கணக்கில் மானியம் வழங்கவில்லை, பிச்சு பிச்சு தான் கொடுக்கிறது. அதிலும் எழுபது விழுக்காட்டு நிதியை வழங்க வேண்டும் என்பது ஏற்புடையது அல்ல. ஸ்டெம் ட்வெட் கல்விகளுக்கு அரசாங்கம் தான் பிரத்யேக மானியத்தை வழங்க வேண்டும். பிஐபிஜிக்கு இருப்பதே முப்பது விழுக்காடு. அதிலும் பாதியை கல்விக்கு கொடுத்துவிட்டால் கல்வியை தவிர்த்து இதர நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது என பெயர் குறிப்பிடாத பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பாப்பா ராயுடுவின் அறிக்கைப்படி தலைமை ஆசிரியர் மன்றம் இது குறித்து ஆலோசனை வழங்கியிருப்பதாக தெரிகிறது. அரசாங்கத்திற்கு தெரியவில்லை என்றால் பரவாயில்லை, இந்த திட்டம் நடைமுறைக்கு சரிவராது என்பது தலைமை ஆசிரியர்கள் மன்றத்திற்கு தெரியாமல் போனதுதான் வேடிக்கையாக உள்ளது. அடுத்த ஆண்டு தொடங்கி இது அமலுக்கு வருவதாக கூறப்பட்டுள்ளது. இது குறித்து பல கேள்விகள், அதிருப்திகள் நிலவி வரும் நிலையில் பாப்பாராயுடு முழு விளக்கம் அல்லது கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்த வேண்டும் என பிஐபிஜி பொறுப்பாளர்கள் சிலர் கேட்டுக்கொண்டுள்ளனர். பேராக் மாநிலத்தின் வரவு செலவு திட்டம் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பேராக் மாநிலத்திற்கான அடுத்த ஆண்டு பட்ஜெட்டிற்கு ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு பில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்படுவதாக மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ சரானி முகமது முன்னதாக அறிவித்திருந்தார். இன்று சட்டமன்ற கூட்டத்தில் பட்ஜெட் தொடர்பான விவாதம் நடைபெற்றது. பின்னர் குரல் வாக்கெடுப்பு மூலம் ஐம்பத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவுடன் பட்ஜெட் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என சபாநாயகர் டாக்டர் முகமது சாஹிர் அப்துல் காலிட் கூறினார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பி கே கே அலவன்ஸ் முறை மாற்றம் குறித்தும் மந்திரி பெசார் அறிவிப்பு செய்தார். அந்த ஒதுக்கீடுகளை கொண்டு வெள்ள காலத்தில் மக்களுக்கு உதவிகளை வழங்குமாறு சட்டமன்ற உறுப்பினர்களை அவர் கேட்டுக்கொண்டார். மூதாட்டியின் நெக்லஸ் சங்கிலி பறிப்பு, நான்கு இந்திய பெண்கள் கைது. ஸ்ரீ கெம்பங்கான் செட்டாங்கில் அறுபத்தி ஒன்பது வயதுடைய மூதாட்டி ஒருவரின் நெக்லஸ் சங்கிலியை பறித்து சென்றதாக நம்பப்படும் நான்கு இந்திய பெண்களை போலீசார் கைது செய்துள்ளனர். முப்பது முதல் நாற்பத்தி ஒரு வயதுடைய அந்நான்கு பெண்களும் பெட்டலிங் ஜெயா ஜாலான் செமாங்காட்டின் சமிக்ஞை விளக்கு அருகில் கைது செய்யப்பட்டதாக செடாங் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏ ஏ அன்பழகன் தெரிவித்தார். மேல் விசாரணைக்காக சம்பந்தப்பட்ட நான்கு பெண்களும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக கார் பதிவு எண் இல்லாத கார் ஒன்றில் அம்மூதாட்டியை ஏற்றி சென்று அவரை இறக்கிவிடும் போது கழுத்தில் இருந்த தங்க நெக்லஸ் சங்கிலியை அவர்கள் பறித்ததாக நம்பப்படுகிறது. மேலும் அப்பெண்களை போலீசார் கைது செய்யும் காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.